Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான மட்டன் பிரியாணி மட்டன் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். நான் சொல்கிற மாதிரி அரைச்சி போட்டு செஞ்சு பாருங்கள், குழம்பு வேறு லெவலில் டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி என்னோடய Praniprathvi சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவுமே உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த மட்டன் குழம்பு செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு குக்கர் எடுத்துக்கிறேன். அதில் நான் இன்றைக்கி மட்டன் குழம்புக்கு அரை கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். அதை நான் கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். அது கூடவே நான் ஒரு பெரிய சைஸ் தக்காளி ஒன்று சேர்த்துக்கிட்டு ரெண்டு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கிறேன். ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை ஒன்று ரெண்டுமா கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நான் அது கூட சேர்த்துக்கிறேன். இது கூடவே நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஒரு மூணு விசில் வச்சு நான் எடு வேக வச்சு எடுத்துக்கிறேன். உங்களுக்கு கறியை க்ளீன் பண்ணும்போதே தெரியும். கொஞ்சம் இல ஆடாக இருந்தால் மூணு விசில் போதும். கொஞ்சம் முத்துன ஆடாக இருந்துச்சுன்னா நீங்கள் அஞ்சு விசில் கூட வச்சு எடுத்துக்கோங்க. இது மாதிரி வேக வைக்க எடுத்துக்கோங்க. இந்த வெந்துக்கிட்டு இருக்க நேரத்தில் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அந்த மிக்சி ஜாரில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, பெருஞ்சீரகம்னு சொல்லுவாங்களா, அதை சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு அன்னாசிப்பூ சேர்த்துக்கோங்க. அன்னாசிப்பூ கூட ஒரு துண்டு பட்டை, ஒரு கல்பாசி, ரெண்டு மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய், இதெல்லாம் சேர்த்துக்கிட்டு மிக்சியில் ஒரு நல்லா நைஸாக ஒரு பேஸ்ட் மாதிரி இதை நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி நம்ம அரைச்சி மட்டன் குழம்பு செய்யும்போது நல்லா வாசமாகவும் இருக்கும், நல்லா சுவையாகவும் இருக்கும். அதுக்காக தான். அதுக்கப்புறம் ஒரு இடிக்கல்லை எடுத்துக்கோங்க. அதில் ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயத்தை போட்டு ஒன்று ரெண்டுமா இந்த மாதிரி நம்ம நுணுக்கி எடுத்துக்கலாம். இதை நம்ம தாளிக்கும் போது சேர்க்கும்போது மட்டன் குழம்பு நல்ல வாசமாக இருக்கும். அதுக்காக தான் இது மாதிரி நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் மட்டன் குழம்பு செய்ய தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, அப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, நம்ம அரைச்ச மசாலா, அதுக்கப்புறம் நம்ம நுணுக்கின வெங்காயம், அப்புறம் ஒரு வாழைக்காய். இந்த வாழைக்காயை வந்து நம்ம கட் பண்ணிட்டு வச்சிங்கன்னா கருப்பாக போயிடும். குழம்பு கொதிக்கும் போது சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, பிரிஞ்சி இலை இதெல்லாம் சேர்த்து அது அந்த எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் வதக்கி எடுத்துக்கோங்க. அதனால் எண்ணெயில் பொரிஞ்சதும் கூடவே நம்ம வந்து ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை அது கூட சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது குழம்பு வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட சேர்த்து செய்யலாம். ஆனால் சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது சுவை வந்து சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் சின்ன வெங்காயத்தையும் நல்லா சேர்த்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் அது கூடவே எடுத்து வச்சுருக்கிற ரெண்டு தக்காளியையும் அது கூட கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளியும் வெங்காயமும் நல்லா எண்ணெயில் வதக்கி விடுங்க. நம்ம தக்காளி வெங்காயம் வந்து நல்லா வதங்கும் போது நமக்கு குழம்பு வந்து இன்னும் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் நல்லா வதக்கி எண்ணெயிலே வதக்கி எடுத்துக்கோங்க. இது கூடவே நான் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறேன். நம்ம ஏற்கனவே கறி வேக வைக்கும்போது ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கோம். அதனால் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறேன். கூடவே பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிட்டு இந்த எண்ணெயிலேயே ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. வதக்குனதும் அதுக்கப்புறம் இதுக்கு இது கூடவே நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம் அந்த பேஸ்ட்டை அரைச்சி வச்சோம்ல, சோம்பு, சீரகம், மிளகு, தேங்காய், பட்டை கிராம்பெல்லாம் போட்டு அந்த பேஸ்ட்டை வந்து இது கூட சேர்த்துக்கோங்க. அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மட்டன் மசாலா சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து வீட்லேயே அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் போட்டால் அதையுமே இந்த எண்ணெயில் எண்ணெயிலேயே நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நம்ம வந்து இந்த மாதிரி செய்யும்போது அந்த பச்சை வாசனையெல்லாம் போய் நமக்கு மட்டன் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். நான் இடித்த வெங்காயத்தை ஃபஸ்ட்டு தாளிக்கும் போது தேக்கின்னு சேர்க்குன்னு சொல்லியிருந்தேன்ல, அதை நான் மறந்துட்டேன். அதுக்காக நான் வந்து ஒரு தாளிப்பு கரண்டி எடுத்துக்கிட்டு அதில் எண்ணெய் சேர்த்து அந்த வெங்காயத்தை நான் வதக்கிறேன். இப்போ இது கூட சேர்த்துக்கிறேன். ஆனால் வந்து இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு எண்ணெய் சேர்க்கும் போது ஃபஸ்ட்டு இதை சேர்த்துட்டு தான் பட்டை கிராம்புலாம் சேர்த்து நம்ம வதக்கணும். இது எல்லாமே நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச அந்த கறியை அந்த தண்ணியோடையே அது கூடயே சேர்த்துக்கலாம். இது கூட நமக்கு தேவையான அளவு நம்ம இது கூட கலந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இப்போது இதுக்கு தே இந்த குழம்புக்கு நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு பார்த்துக்கலாம். உப்பு பத்தலைன்னா உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வந்து வாழைக்காயை இந்த ஸ்டேஜில் நம்ம வெட்டி சேர்த்துக்கலாம். நம்ம முன்னாடியே வாழைக்காயை வெட்டி வச்சோம்னா அது கருப்பாக போயிடும். அதுக்காக தான் சொல்கிறது. இந்த மாதிரி வாழைக்காயை சேர்த்துக்கிட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. நம்ம ஏற்கனவே வந்து கறியை நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டோம். அதனால் பத்து நிமிஷம் கொதிச்சாலே நமக்கு சூப்பராக இருக்கும். பாருங்கள் எப்படி குழம்பு கொதித்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மட்டன் குழம்பு பார்க்கவே சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். வீட்டில் உங்களுக்கு உண்மையாகவே மட்டன் குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் தனித்தனியாக மசாலா செய்ய சேர்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து தனியாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், மற்றதெல்லாம் அரை அரை டேபிள் ஸ்பூன் வந்து மிளகுத்தூள், ஜீரகத்தூள், சோம்புத்தூள், மஞ்சத்தூள் இதெல்லாம் சேர்த்து செஞ்சிங்கன்னா உங்களுக்கு அளவு கரெக்டாக இருக்கும். நீங்கள் எப்போவுமே குழம்பு செய்யும்போது வீட்டிலேயே அரைச்ச குழம்பு மிள குழம்பு மிளகாய்த்தூள் செஞ்சு செஞ்சு பாருங்கள். அது நமக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி புதினா போட்டு அதை கிண்டக்கூடாது. அப்படியே ஒரு நிமிஷம் மூடி வச்சுட்டு அப்படியே இறக்கிடணும். கரண்டி போட்டு கிண்டக்கூடாது. அதுக்கப்புறம் நமக்கு சூப்பரான மட்டன் குழம்பு தயார்.
அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேவ் பண்ணி உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். நாளைக்கு வேற ஒரு ரெசிபியில் பார்க்கலாம். அப்படியே என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம கணவங்களுக்கு செய்கிற சாப்பாட்டை கஷ்டப்பட்டு செய்யாமல் இஷ்டப்பட்டு செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரசம் கூட அமிர்தமாக இருக்கும். Thanks for வாட்சிங்.